குர்பானி யாரு கொடுக்கணும், அதை யாருக்கு கொடுக்கணும், அதை எப்படியெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த ஒரு வீடியோல சுருக்கமா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் முதல்ல உல்ஹிய்யா அப்படின்னு நம்ம அதிகமா கேள்விப்பட்டிருப்போம். உல்ஹியானா என்ன அப்படின்னு கேட்டா, இந்த குர்பானி கொடுக்கக்கூடிய இந்த ஒரு வழிமுறை எல்லா மொத்த செயல்களையும் உள்ளடக்கிய ஒரு செயல் அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? அதுதான் உல்ஹிய்யா. ஆனா இதுல சில கருத்துகள் அடங்கி இருக்குது. என்னன்னு சொன்னா, உல்ஹிய்யா அப்படின்னா இமாம் நவவி ரஹிமகுல்லா அவங்க தன்னுடைய கிதாப்ல சொல்ல விஷயம் என்னன்னு சொன்னா, உல்ஹிய்யா அப்படின்னா லுஹாவுடைய நேரம். லுஹா, இஷ்ராக் தொழுக, லுஹா தொழுக நம்ம கேள்விப்பட்டிருப்போம், தொழுதிருப்போம். அந்த மாதிரி ஒரு தொழுகை அதனுடைய நேரத்தை குறிக்குது. உல்ஹிய்யா லுஹா, லுஹாவினுடைய நேரம். எனவே லுஹாவுடைய நேரத்துல அறுக்கப்படுவதனால உல்ஹிய்யா அப்படிங்கிற ஒரு பெயரும் இதற்கு வைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்து இமாம் நவவி ரஹிமகுல்லா சொல்லியிருக்கிறாங்க. சரி, இந்த உல்ஹிய்யா யாரு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டா, இந்த உல்ஹிய்யா முதல்ல வாஜிபா அப்படிங்கறது நம்ம முடிவு செய்யணும். அது வாஜிபா இல்ல சுன்னத்தா, இல்ல நினைச்சா செய்யலாம், இஷ்டம் இருந்தா செய்யலாம், இல்லைன்னா வேணாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம விட்டுறலாமா அப்படின்னு கேட்டா, இது முழுக்க முழுக்க வாஜிப். இது யாருக்குன்னு கேட்டா அஹ்னாஃப், ஹனஃபி மதுஹபை சார்ந்த ஒரு விஷயமா தான் நான் சொல்ல போறேன். சரிங்களா? ஷாஃபி ரஹிமகுல்லா, ஷாஃபி மதுஹப் அதை நான் இங்கே சொல்லல, ஹனஃபி மதுஹபுகளுக்கு தான் நான் முழுக்க சொல்றேன். இது ஹனஃபிகள், அஹ்னாஃப்களுக்கு, ஹனஃபி மக்களுக்கு இது வாஜிப் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஏன் வாஜிப், எப்படி வாஜிப் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னு சொன்னா, முதல்ல அபு ஹனீஃபா ரஹிமகுல்லா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு வார்த்தை என்னது? மன் வஜத சஅத்தன் ஃபலம் யுலஹி ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஃபமன் வஜத சஅத்தன், யார் வந்து குர்பானியினுடைய, அதாவது குர்பானி கொடுக்கறதுக்கு சக்தி பெற்றும் விசாலத்தன்மை பெற்றும் அந்த குர்பானியை யாரு கொடுக்கலையோ, இங்க கவனிங்க, ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா, அவர் இந்த தொழுகையினுடைய மேடைக்கு, தொழுகையினுடைய இடத்திற்கு வரவே வேண்டாம், ஈது தொழுகையே நம்மளோட சேர்ந்து தொழுக வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளவு பெரிய ஒரு எச்சரிக்கை. பாருங்க, கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. எல்லாரும் இந்த ஊரே, இந்த உலகமே ஒவ்வொரு இடத்துலையும் கூடி கூடி எல்லா முஸ்லிம்களும் சேர்ந்து நின்று தொழுகக்கூடிய அந்த ஒரு மைதானத்துல, அவ்வளவு பெரிய சந்தோஷமான அந்த ஒரு நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதரை குறிச்சு நீ வரவேணாம் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பு, எவ்வளவு பெரிய ஒரு தாக்கம் அப்படிங்கிறது நம்ம உணரலாம். எல்லாரும் அந்த மைதானத்துல இருக்கிறாங்க, சிறுவர்ல இருந்து பெரிய ஆள் வரைக்கும். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், அவன் பணக்காரனா இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, உள்ளூர் வெளியூர் எதுவும் அதுக்கு தேவையில்லை, எல்லாரும் ஒண்ணு கூடி இருக்கக்கூடிய அந்த நேரத்துல நீ வரவேணாடா அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அததான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. யாரு சக்தி இருந்தும், யாருக்கு பணம் உல்ஹையா அந்த குர்பானி கொடுக்கிற அளவுக்கு சக்தி இருந்தும் அவர் கொடுக்கலனா அவர் ஈதுகா மைதானத்து பக்கம் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. எனவே இதனுடைய அடிப்படையில தான் வச்சு அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி உல்ஹையா கொடுப்பது, அதாவது குர்பானி கொடுப்பது வாஜிப் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இப்போ வாஜிப் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. யாருக்கு வாஜிப்? ஏழை மக்களுக்கு வாஜிபா? அன்றாட வாழ்க்கைக்கு அவங்க பணம் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு எப்படி குர்பானி வாஜிப் ஆகும்? சுமாரா இப்ப எடுத்துக்கொண்டோம்னா 10,000த்துல இருந்து 10,000 ஆரம்பிக்குது, அல்லது 7,000 வச்சுக்கோங்க. கூட்டு குர்பானி 7,000 இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த 7,000 எப்படி சம்பாதிப்பாங்க? அவங்கள்ட்ட பணம் இருக்குதா? இப்ப அவங்களுக்கு எப்படி வாஜிப் ஆகும்? இப்படி எல்லாம் நம்ம கேட்க தோணுதுல. இப்ப இதுல விஷயம் என்னன்னு சொன்னா, ஜக்காத் யாருக்கு கடமையோ அவங்களுக்கு குர்பானி கடமை. புரிஞ்சுதா? ஜக்காத் எந்த அளவு இருக்கணும்? அதுக்கு வெள்ளியினுடைய ஒரு தொகை இல்லது தங்கத்தினுடைய ஒரு தொகை, இப்படி எல்லாம் நம்ம பாக்குறது. சுமாரா நம்ம எக்ஸாக்டா சொல்லணும்னு சொன்னா வெள்ளி 568 கிராம் இருந்துச்சுன்னு சொன்னா என்னது, அவருக்கு ஜக்காத்து வாஜிப் ஆகிரும். தோராயமா அதனுடைய தொகையை மட்டும் எடுத்துக்கொண்டா கிட்டத்தட்ட 65,000 68,000 இந்த அமௌண்ட்டுக்குள்ள மேல் மிச்சமான ஒரு தொகை நம்மள்ட்ட இருந்துச்சுன்னு இருந்தா, அதாவது ஒரு சேமிப்பு நம்ம வச்சிருந்தோம்னா அந்த அமௌண்ட்டிற்கு பகரமாக நமக்கு குர்பானி வாஜிபாகும். அப்போ 68,000 யார்கிட்ட இருக்குதோ அவர் என்ன செய்யணும், குர்பானி கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியுது. அப்போ 68,000 இல்ல ஆனாலும் குர்பானி கொடுக்கிறாருன்னா அவரை பொறுத்த வரைக்கும் நூறுன் அலா நூர், சிறப்பிற்கு மேல் சிறப்பு, ரொம்ப முஸ்தஹப், அவருக்கு ரொம்ப ஏற்றமான ஒரு சிறந்த செயல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கஷ்டப்பட்டு கொண்டும் அவர் குர்பானி கொடுக்கிறாரு, அதை கொடுக்க ஆசைப்படுறாரு அப்படின்னு சொன்னா அவருக்கு என்ன அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரிங்களா? நெக்ஸ்ட் இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்த்திருக்கிறோம், உல்ஹியானா என்ன, குர்பானி ஃபர்லா என்னது அப்படின்னு பார்த்திருக்கிறோம், அது யாரு கொடுக்கணும்னு பார்த்திருக்கிறோம். இப்போ நெக்ஸ்ட் குர்பானி எப்படி கொடுக்கணும் அப்படிங்கறத நம்ம கவனிக்க வேண்டியது. குர்பானியை கொடுக்கிறவருடைய எண்ணம் எந்த அளவு இருக்கணும்னு சொன்னா, குர்பானி கொடுக்கிறாரு அப்படின்னு சொன்னா அவருடைய உள்ளம் தூய்மையாக இருக்கணும். அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை கவனிச்சு பாருங்க. அல்லாஹும்ம ஹாதா மின்க வலக்க, யா அல்லாஹுவே இது உன்னிடத்திலிருந்து வந்தது எனக்கு கிடைச்சது, அதாவது உன்னிடத்திலிருந்து எனக்கு கிடைச்சது, இதை நான் உனக்காகவே செய்யறேன் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய குர்பானியினுடைய பிராணிகளை அறுப்பாங்க. இப்போ கவனிச்சு பாருங்க, அல்லாஹ் கிட்ட இருந்து நாம கேட்டு அதை அல்லாஹுக்காகவே நாம செய்யறோம் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இப்படி சொல்லும் போது நாமளும் அதே மாதிரிதான் சொல்லணும். சரிங்களா? இதனுடைய விஷயம் என்னன்னு சொன்னா, நான் பெரிய ஆடு, நான் பெரிய மாடு கொடுக்குறேன், நான் வந்து எங்க குடும்பத்துக்கே சேர்த்து கொடுக்குறேன் அப்படிங்கிறது இங்க முக்கியம் இல்லை. யாரு கொடுத்தாலும் அல்லாஹுக்காக கொடுக்கணும்.
அது எவ்வளவு பெரிய பொருளாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய ஆடாக இருந்தாலும் சரி, என்னது இங்கு முக்கியம்? அதனுடைய தக்குவா, அவருடைய இரையச்சம். அல்லாஹ் சொல்றான், லை யனாலுல்லாஹ லுஹூமுகா வலா திமாஉகா வலாகி யனாலுஹு தக்வா மின்கும். சுருக்கமா சொன்னா அந்த ஆட்டினுடைய கறியையோ அந்த ஆட்டினுடைய ரத்தத்தையோ அல்லாஹுவ அந்த ஆடு அடையாது. நிச்சயமாக கொடுக்கக்கூடிய ஆடினுடைய தக்குவா, வலாகி யனாலுஹு தக்வா மின்கும், உங்கள்ல இருந்து ஏற்படக்கூடிய அந்த இரையச்சம் மட்டும்தான் அல்லாஹுவ திருப்திப்படுத்தும் அப்படின்னு சொல்லி இதனுடைய ஆயத்தை இந்த ஆயத்துல அல்லாஹு தாலா சொல்றான். அப்போ நம்மளுடைய ஆடு கொடுத்தாலும் சரி, மாடு, ஒட்டகம் எதை கொடுத்தாலும் முழுக்க முழுக்க இருக்க வேண்டிய ஒரே நோக்கம் இரையச்சம், தக்குவா, ஒரு தியாகம், அவ்வளவுதான். புரிஞ்சுதா? இதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட் விஷயம் என்னன்னு சொன்னா, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வயது வரம்பு இருக்குது. ஒட்டகமா இருந்துச்சுன்னு சொன்னா 5 வயது, மாடா இருந்ததுன்னா 2 வயது, ஆடா இருந்துச்சுன்னு சொன்னா 1 வயது, அதாவது 2 பல்லு இருக்கணும். அப்போ செம்பரி ஆடு சில 6 மாச குட்டியை என்ன செய்யும், ஒரு ஆட்டினுடைய வெள்ளாடு அளவுக்கு ஒரு ஈக்குவல் கொடுக்கும். அது பார்க்க வருடம் ஆன மாதிரி தெரியும். அப்போ அந்த நேரத்துல 6 மாத செம்பரி குட்டிய நம்ம குர்பானி கொடுக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ கொடுக்குறோம். கொடுக்கும் போது என்ன துவா ஓதணும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதெல்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்காங்கன்னு கேட்டா 4 துவா. 4 துவா நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இன்னி வஜ்ஜஹது வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்ல ஹனீஃப வமா அன மினல் முஷ்ரிகீன். அடுத்தபடியாக இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரெண்டாவது முடிஞ்சு. மூணாவது இப்போ மேல கூட ஓதி காமிச்சேன், அல்லாஹும்ம ஹாதா மின்க வலக்க. இது மூணையும் ஓதிட்டு அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செஞ்சிடணும், அந்த ஆட்டை அறுக்கணும். அப்பதான் அறுக்கிறது கரெக்டான விஷயமாக இருக்கும். அந்த ஆட்டை அறுக்கும் போது கிபிலாவை முன்னோக்கணும். இந்த ஆட்டை அறுக்கிறதும் போது பல விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதில் குறிப்பா ஒரு சில விஷயத்தை மட்டும் உங்கள்ட்ட சொல்லலாம்னு ஆசைப்பட்டிருக்கேன். ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஆட்டை அறுக்கிறோம்னு சொன்னா ஒரு ஆடு முன்னால மற்ற ஒரு ஆடை அறுக்கக்கூடாது. அந்த ஆடு அங்க இருக்குது அப்படின்னு சொன்னா அதுக்கு முன்னால இந்த ஆட்டை அறுக்கக்கூடாது. ரெண்டாவது விஷயம், அந்த ஆட்டுக்கு முன்னால நம்ம கத்திய கூட தீட்டக்கூடாது. கத்தியை என்ன செய்வோம், பதத்தை ஏத்துவோம்ல, அந்த மாதிரி கூட அந்த ஆட்டுக்கு முன்னாடி செய்யக்கூடாது. ஏன்னா ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க, அந்த ஆட்டை நீங்க எவ்வளவு முறை கொலை செய்வீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அந்த ஆட்டை எவ்வளவு முறை கொலை செய்வீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சஹாபியை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா அந்த ஆட்டு முன்னாடி உட்கார்ந்து இவர் அந்த கத்திய பதத்தை ஏத்திட்டு இருந்தாரு. அதனால அப்போ அந்த ஆட்டிற்குரிய கண்ணியத்தை நம்ம கொடுக்கணும், அந்த ஆட்டை பத்திரமா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டா, ஒரு தோழர் ஆட்டினுடைய காதை புடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போயிருக்காரு.
இதை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதெல்லாம் பிடிச்சி இழுக்க கூடாது, இது ஏன் இப்படி காதை பிடிச்சி இழுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய முறைகளை கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறையை சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்படிதான் ஆட்டை இழுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி. மற்றொரு ஆள் வந்து காலை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போயிருக்கிறார். அவர் மேல ரொம்ப கோபப்பட்டு ரசூல்லா, நீ வந்து அல்லாஹுக்கு பயப்படணும், என்ன இது வந்து அல்லாஹுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு நற்செயல், இதுல வந்து இவ்வளவு ஆக்ரோஷமா நீ செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதரை கண்டிச்சதும் இல்லாம இன்னொரு விஷயமும் சொன்னாங்க. யார் இந்த உலகத்துல உள்ளவர்களுக்கு இறக்கப்படுறாங்களோ, இந்த உலகத்தில் உள்ள பிராணிகளுக்கும் ஜீவராசிகளுக்கும் இறக்கப்படுறாங்களோ அல்லாஹ் அவருக்கு இறக்கப்படுவான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியையும் இந்த நேரத்துல சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த ஆட்டை எந்த காரணத்தினாலும் கொடுமைப்படுத்தக்கூடாது, சித்திரவதைப்படுத்தக்கூடாது, மற்ற ஆடுகளுக்கு முன்னால இந்த ஆடை அறுக்கக்கூடாது. அதற்கு பின்னதாக, அறுத்ததற்கு பின்னதாக அந்த ஆட்டினுடைய ரூஹ் போகும் வரையிலும் நம்ம தாமதிக்கணும், காலதாமதம் கொடுக்கணும். அந்த ஆட்டுல உள்ள துடிப்புகள் அடங்கணும், அந்த ஆட்டினுடைய சூடு குறையணும், ரத்தம் முழுமையாக வெளியேறணும். இது எல்லாமே எப்போ நமக்கு கண்ணுல தென்படுதோ அப்பதான் அந்த ஆட்டை உரிக்கவே ஆரம்பிக்கணும். ஏன் சொல்றேன்னு சொன்னா, நாம அறுத்த உடனே நம்ம தோலை உரிக்கிறது அப்படின்னு சொன்னா ஒரு செத்த ஆட்டை, செத்த பிராணியை உரிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு செத்த பிராணி அதனுடைய ரத்தம் அதனுடைய உடல்லே சார்ந்து நோயுற்றவர், அந்த ரத்தத்தினுடைய கிருமி எல்லாம் அந்த கறியிலே சார்ந்து போய் நிற்கும். அப்போ அதுக்காகத்தான் இஸ்லாம் சொல்லியிருக்கு ரத்தமும் ஹராம், அந்த ரத்தத்தை முழுமையாக வெளியேற்றதுக்கு பிறகுதான் அதை நம்ம உரிக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ நாம அறுத்த உடனே தொங்க விட்டு அதை ரத்தத்தை வெளியேறுதா வெளியேறலையா அப்படிங்கிறத கூட பார்க்காம நம்ம உரிச்சிட்டோம்னு சொன்னா அந்த ரத்தத்துல உள்ள அந்த பாக்டீரியா, அந்த கிருமிகள் எல்லாம் என்ன செய்யும், அந்த கறியிலே ஊறி போயிரும். அப்போ எதுக்காக அறுக்க சொன்னோமோ அதனுடைய நோக்கமே இங்கே தவறி போயிருது. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் இது மாதிரி ஒரு சில சில குறிப்புகள், இது மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதனுடைய நாட்களை ரொம்ப பயன்படுத்திக்கணும். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. அல்லாஹு தாலா நம்முடைய எல்லாருடைய குர்பானியும் ஏற்றுக்கொள்வானாக. இன்றைய வருடம் குர்பானி கொடுக்கறவங்க இதை கண்டிப்பா பார்க்கணும். யாரெல்லாம் குர்பானி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நாம் அனைவருக்கும் குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹு தாலா அனைவருக்கும் தந்தருள் புரியணும். முக்கியமா இதுல உள்ள இஹ்லாஸ், அந்த மன தூய்மையை நாம் அனைவருக்கும் தரணும். அல்லாஹு தாலா நாம் கொடுக்கக்கூடிய அனைத்து குர்பானிகளையும் கபூல் செய்து கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.